ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஊருக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டி நிறைய ஆர்டர் வந்துகிட்டே இருந்துச்சு. எடுத்துகிட்டு மெசேஜை பார்த்துட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு டிசைன்ஸ் எல்லாம் அனுப்பிட்டே இருந்ததுனால டைம் லேட் ஆயிடுச்சுன்ட்டு இப்போ வந்து க கடையில் புரோட்டா வாங்கிட்டு வந்தோம். புரோட்டா வாங்கிட்டு வந்து குழந்தைங்க சாப்பிட்டாங்க. நாங்கள் வந்து அந்த குழம்ப வச்சு தோசை மாவு வீட்டில் இருந்துச்சு, அதனால் தோசை சுட்டேன். இங்கே பாருங்க, வீணாக போச்சு குழம்பு, நேராக வைக்காம விட்டு.
இது எப்படி இது பந்து எடுத்துட்டு
நான் தான் நண்பர்களை இப்படி வச்சிட்டேன்.
பால் குடிச்சதா இல்லையா?
நான் இதுல குடத்துல முட்டி இருக்குதுன்ட்டு இப்படி வச்சுட்டு
பால் குடிச்சதா இல்லையா?
இன்னும் கேக்குது. அம்மா
சாப்பிட்டு இருக்கிற எல்லாம் கீழே போயிடுச்சு.
தண்ணி ஊத்தி வச்சு.
இன்றைக்கி வந்து நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்தீங்க. எடுத்த அத்தனை நைட்டியுமே வந்து சேல் ஆயிடுச்சுங்க. நானும் காயத்ரியும் ஆளுக்கு மூணு நைட்டி எடுத்து வச்சிட்டோம். மற்றது எல்லாமே சேல் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
அது என்ன தெரியாது, குழந்தை குடிக்கிறது அந்த செருப்பு இருக்குது பாரு.
ஆனால் எங்களுக்கு வர்றதே ரேட் அதிகமாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வருது. அது வந்து உங்களுக்கே தெரியும், நைட்டி எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நல்லா குவாலிட்டியான nighty, cotton, pure cotton nighty, அது பப் கை வச்சது. அப்புறமா இன்னொன்று வந்து ஃப்ராக் மாடலு, இந்த மாதிரி கவுன் மாடல், இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வெளியில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அதிக ரேட் வந்ததுனால தான் உங்களுக்கு அந்த ரேட் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. அப்போவும் நிறைய பேர் நம்பிக்கையோடு வாங்கியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வரும்.
வெளி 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 வெளி
நாளைக்கும் வந்து நைட்டி வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.
அந்த என்ன பண்ணுது மகன் கூப்பிடு.
நான் எல்லா விதமான நைட்டியுமே கலெக்ஷன் அனுப்புகிறேன் திரும்பவும்.
ஆனா அவங்க வாங்கின வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே நைட்டி ரொம்ப நாளைக்கு உழைக்கணும், சா சாயம் போகக்கூடாது, நல்லா இருக்கணும்.
நல்லாயிருக்கும், உழைக்கும் இருக்குது, அதெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களே சொல்லுவீங்க, யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். திரும்ப நீங்களும் ஆர்டர் எடுப்பீங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே சேல் ஆயிடுச்சு.
ஏய் கயிறு சுகாசு,
ரொம்ப ரொம்ப நன்றி.
பச்சநாயகம் பச்சநாயகம் பேர் சொல்லி நைட்டி எடுத்து போட்ட உடனே எல்லாம் வித்துருச்சுங்களா
கயிறு விட்டு போற, கயிறு கொடுக்காத,
ஆமாம்
நண்பர்களே.
கயிறு விட்டு நாய் குடிக்காது.
பாருங்க அந்த தாயின் அதிசயத்தை பாருங்க. இப்படித்தான் நாங்க அந்த தாய் மேல மலையா மலை போல நம்பிக்கை வச்சிருப்போம்.
ஆமாம், ஆயிலும் அப்படித்தான் எனக்கு எல்லாமே சேல் ஆச்சு. அதே மாதிரி நைட்டிக்கும் வந்து கடவுளை வேண்டுதான் நல்லா சேல் ஆச்சு.
அப்புறம் இன்னொன்னு, அந்த அக்கரைப்பா சிறுவலூர் சந்தையில் ரெண்டு பேர் சப்ஸ்கிரைபர் அத்தனை அன்பா பேசினாங்க. காயத்ரி இளவரசன் ரொம்ப பிடிக்குமாமா உங்களுக்கு, ரொம்ப நல்ல வாயினுங்க, இப்ப குடி நிறுத்திட்டு அப்படிங்க.
ம்
எங்களுக்கு பார்த்தோன்னே எங்களுக்கு சந்தோஷமா இருக்குதுங்க. அவங்க வாயின்னு சொல்ற மாதிரி அவ்வளவு சந்தோஷமா சொன்னாங்க. அப்புறம் ஒரு பொண்ணு ஒன்றரை வயசு பொண்ணுதான் இருக்கு, நான் காயத்ரி அக்கா ரொம்ப கேட்டதா சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னாங்க.
ம் ம்
அப்புறம் அந்த அக்கரைப்பாளையத்துல இருந்து ஒரு சப்ஸ்கிரைபரு, கால்வலி ஆயில் கண்டிப்பா வேணுமாமா சாமி, ஆனா நம் நம்பருக்கு போன் பண்ணுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் மலர் மெடிக்கல் கடையில் கொடுத்துட்டு அப்படின்னு.
ம் ம்
அப்படி ஆனா நானும் போன் நம்பர் வாங்கல, அவங்களும் போன் நம்பர் கொடுக்கல.
ம்
அந்த கமெண்ட்ல போன் பண்ணுங்க, அக்கரைப்பாளையத்துல இருந்து அந்த சகோதரி க கமெண்ட் மெசேஜ்
மெசேஜ் பண்ணுங்க.
ஏய் இந்த கயிறு தொடாதடான்னு இருக்கா?
பண்ணுங்க போன் நம்பரை, நான் உங்களுக்கு கொண்டு வந்து ஆயில் கொடுத்துட்டு நாங்க உங்களுக்கு போன் பண்றோம்.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். உங்கள் ஆதரவுக்கு உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாங்க நண்பர்களே,
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமாங்க.
ஒரே நாளில் அத்தனையுமே சேல் ஆகுன்னு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கல. இன்னும் நைட்டி கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க நிறைய பேர். நானும் எனக்காக எடுத்து வச்சது, காயத்ரிக்காக எடுத்து வச்சது கூட சேல் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்ன வரைக்கும் மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது.
நான் கூட சொன்னேன், இந்த இந்த க இது கொடுத்துரு ஒரு சகோதரி, நான் ஒரு பொண்ணு வந்து நாலு நைட்டு எனக்கு வேணும்னு சொன்னாங்கக்கா, அதுக்குள்ள நீங்க கொடுத்துட்டீங்களாங்க்கா. அண்ணன் வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை எனக்கு, நான் காசு போட்டு நான் காசு போட்டு விடலான்ட்டு இருந்தேன் அப்படின்னு அத்தனை பாடுபட்டு சொல்லிச்சாமா.
இல்லை, நிறையா மெசேஜ் வந்துகிட்டே இருந்துச்சுங்க.
அந்த பொண்ணுக்கு நல்லா உன்றதுக்கு இது கொடுத்துடலீனா.
நாளைக்கு கலெக்ஷன் வருங்க, நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன். நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நைட்டி அனுப்புகிறோம்.
சைக்கிள் போடக்கூடாது.
நாளைக்கு கலெக்ஷன் வந்தோடனே உங்களுக்கு வீடியோ வரும்.
எந்திரி மேலே எந்திரி மேலே எந்திரி.
இல்லைன்னா நாங்கள் தெரிவிக்கிறோம் போஸ்ட் மூலிமா. நீங்கள் வேணுங்கிறோம் கண்டிப்பாக மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, ஆதரவு கொடுத்துற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
வாங்க நண்பர்களே சாப்பிடலாம்.
பாய்.
மழையில் நனைஞ்சிட்டு வந்துங்க செம்ம டயர்டுங்க. வந்த உடனே ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்துங்க செம்ம டயர்டுங்க.
சைக்கிள்
வாங்க நண்பர்களே சாப்பிடலாம். தோசை சூப்பராக இருக்குதுங்க. அந்த குழம்பும் நல்லா தான் இருக்குது. வேஸ்ட் பண்ணிட்டேன் நான் வேற. எப்பவுமே குண்டாவுக்குள் வச்சிருப்பேன் அழகா.
ம்.
இன்னைக்கு பாருங்க எனக்கு தலைவலி, எனக்கு டென்ஷன்ல இப்படி வச்சு செஞ்சு போச்சு.
அது கால் விட்டு போகுது, அதுக்காக தான் காலில் வந்து கடிக்கிறது. அது காலுக்குள்ளேயே வந்து விழுகுது.